கடலென்னும் வாழ்வில் கலங்கும் என் படகில் சுக்கான் பிடித்து நடத்தும் என் தேவா. கடலென்னும் வாழ்வில் கலங்கும் என் படகில் சுக்கான் பிடித்து நடத்தும் என் தேவா. கடலினை கண்டித்த கர்த்தர் நீரல்லவோ, கடவாத எல்லையை என் வாழ்வில் தாரும். கடலினை கண்டித்த கர்த்தர் நீரல்லவோ, கடவாத எல்லையை என் வாழ்வில் தாரும். என் இயேசு ராஜா சாரோனின் ரோஜா, உம் கிருபை தந்தாலே போதும். என் இயேசு ராஜா சாரோனின் ரோஜா, உம் கிருபை தந்தாலே போதும். அலைமோதும் வாழ்வில் அலையாமல் செல்ல உம் கிருபை முன் செல்ல அருளும். அலைமோதும் வாழ்வில் அலையாமல் செல்ல உம் கிருபை முன் செல்ல அருளும்.
எதிர்காற்று வீச எதிர்போரும் பேச என்னோடிருப்பவர் பெரியவர் நீரே. எதிர்காற்று வீச எதிர்போரும் பேச என்னோடிருப்பவர் பெரியவர் நீரே. இயேசுவே யாத்திரையில் கரை சேர்க்கும் தேவா, என் ஜீவ படகின் நங்கூரம் நீரே. இயேசுவே யாத்திரையில் கரை சேர்க்கும் தேவா, என் ஜீவ படகின் நங்கூரம் நீரே. என் இயேசு ராஜா சாரோனின் ரோஜா, உம் கிருபை தந்தாலே போதும். என் இயேசு ராஜா சாரோனின் ரோஜா, உம் கிருபை தந்தாலே போதும். அலைமோதும் வாழ்வில் அலையாமல் செல்ல உம் கிருபை முன் செல்ல அருளும். அலைமோதும் வாழ்வில் அலையாமல் செல்ல உம் கிருபை முன் செல்ல அருளும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட வேதத்திலிருந்து ஒரு சின்ன ஒரு வசனத்தை வாசித்து நம்ம அதை தியானிக்க போகிறோம். மத்தேயு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் அதனுடைய 31ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலையில பிரசங்கத்தை செய்து கொண்டிருந்தார். திரளான ஜனங்கள் வசனமில்லாதபடி இருக்கிறதை கண்டபோது அவருக்கு பின்பதாக வந்தார்கள். அந்த ஜனங்களை தேவன் அழைத்து கொண்டு மலையிலே கடந்து போனார். அந்த மலையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிக முக்கியமான தேவனுடைய சத்தியங்களை ஜனங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருந்தார். அதில் மத்தேயு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்துக்கு நேராய் நாம் வருகிற போது இவ்விதமாய் கவலையை குறித்து ஆண்டவர் சொன்ன சில காரியங்களை நம்ம இன்றைக்கு தியானிக்க போகிறோம். வேதம் சொல்லுகிறது, என்னத்தை உடுப்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம்.
என்று கவலைப்படாதிருங்கள். இன்றைக்கு கவலைப்படாத மனுஷன் உலகத்தில் இல்லை. எல்லா மனுஷனுக்கும் கவலைகள் இருக்கிறது. கவலைகள் ஒவ்வொரு மனிதனுடைய இருதயத்தை ஒடுக்கிக் கொண்டிருக்கிறது. குடும்பத்தை குறித்த கவலை, தன் தேவைகளை குறித்த கவலை, தன் எதிர்காலத்தை குறித்த கவலை, விதமாய் கவலைகளெல்லாம் அதிகமாய் மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. சில முகங்களை நான் பார்த்திருக்கிறேன். எப்போதும் அந்த முகங்கள் எல்லாம் வருத்தத்தோடு கூட இருக்கும். அந்த முகத்துல ஒரு சந்தோஷத்தை பார்க்க முடியாது. இந்த அன்பான தேவனுடைய ஜனமே, இந்த கால வேளையில ஆண்டவர் நமக்கு தருகிற வார்த்தை, கவலைப்படாதிருங்கள், கவலைப்படக்கூடாது. தேவன் நம்மோடு கூட இருக்கும்போது நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? ஆகையினாலே அன்றைய ஜனங்களுக்கு ஆண்டவர் சொன்னார், நீங்கள் உடுப்பதை குறித்தும் உண்பதை குறித்தும் நீங்கள் ஒருபோதும் கவலைப்படக்கூடாது. காரணம் என்ன தெரியுமா? தேவன் அதிகமாய் நம்மை உடுத்துவிக்கிற தேவன், தேவன் அதிகமாய் நம் தேவைகளை சந்திக்கிற தேவன். அந்த அதிகாரத்தினுடைய மேலிருந்து சில வசனங்களை நாம் வாசிக்கிற போது ஆண்டவர் விதமாய் கேட்பார், ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை, அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். ஆகாயத்து பறவைகள் ஆமென் காலைதோறும் எழுந்திருக்கிறது. அந்த பறவைகள் நேற்றைய தினத்துல நன்றாய் தூங்கி காலை தினத்துல அது தன்னுடைய சிறகுகளை அடித்து சந்தோஷமாய் அது எழும்புகிறது. அதற்கு தெரியும், ஆமென், நேற்றைய தினத்துல என்னை போஷித்த ஆண்டவர், நேற்றைய தினத்துல என் வயிற்றின் பசியை ஆற்றின ஆண்டவர் இன்றைய தினத்திலும் என்னுடைய பசியை ஆற்றுவார். ஆகையினாலே அது காலைதோறும் நாம் சந்தோஷத்தோடு கூட அது பறந்து செல்கிறது. அதற்கு எங்கு ஆகாரம் கிடைக்கும் என்பது அதற்கு தெரியாது. ஆனாலும் அது பறந்து சென்று கிடைக்கிற ஆகாரங்களை அது உண்டு தன் வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறது. அது அறுக்கிறதில்லை, அது சேர்த்து வைக்கிறதில்லை, அது விதைக்கிறது இல்லை. ஆனாலும் தேவன் அதை பிழைப்பூட்டுகிறார். அதுபோலத்தான் ஆமென் சாலமோன் ஞானி, ஆமென் அக்காலத்துல பெரிய ஒரு ராஜா. அவனுக்கு இல்லாத ஞானம் இல்லை, அவனுக்கு இல்லாத ஐஸ்வர்யங்கள் எதுவும் இல்லை. அவனை குறித்து ஆண்டவர் இந்த வேத பகுதியில சொல்லுகிறார், காட்டு புல்லுக்கு பூவுக்கு தேவன் உடுத்து விக்கிற தேவன். ஆனால் சாலமோன் ராஜா அவன் முதலாய் உடுத்தி அது இருந்ததில்லை. எதை போல? காட்டு புஷ்பத்தை போல. சாலமோன் ஞானி கூட உடுத்தி இருந்ததில்லை. அவ்வளவு ஐஸ்வர்யம் உள்ளவனாக இருந்தும் சாதாரண ஒரு பூவுடைய அவேன் பூவுக்கு தேவன் கொடுத்த மகிமையைப் போல, பூவுக்கு தேவன் கொடுத்த நன்மையைப் போல அவன் ஒரு நாளும் உடுத்தி இருந்ததில்லை. என்னை கேட்கிற அருமையான தேவ ஜனமே, இந்த நாளில இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் உடைக்காக கவலைப்படுகிறோமா? நம்முடைய சரீரத்திற்காக கவலைப்படுகிறோமா? நம்முடைய ஆமென் ஜீவனுக்காக கவலைப்படுகிறோமா? அதை இன்றைக்கு நாம் உதறி தள்ளிவிட்டு, என்னை என் தேவன் உடுத்துவிப்பார், என் தேவையை என் தேவன் எனக்கு சந்திப்பார், என் ஜீவனை எனக்கு தேவன் நிலைநிறுத்துவார் என்கிற நம்பிக்கை நமக்கு ஆண்டவர் மேல வர வேண்டும். நிச்சயமாகவே அந்த நம்பிக்கை நமக்குள்ளே வரும்போது ஆமென் தேவன் நம்மை நடத்துவார். வேதத்தில் வாசிக்கிறோம், மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அவனை ஒடுக்கும். இன்றைக்கு கவலை மனுஷனை ஒடுக்கி கொண்டிருக்கிறது. நாள்தோறும் கவலைப்படுகிறான், நாள்தோறும் அவனுடைய கவலைகள் பெருகி கொண்டிருக்கிறது. என்ன செய்வோம், எப்படி வாழப் போகிறோம், எப்படி வாழ்க்கை சரியாகும் என்கிற கவலைகள் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் இருக்கிறது. வேதத்தில் வாசிக்கிறோம், முள்ளுகளுக்குள் விதைக்கப்பட்டவர்கள் அவர்கள் லௌகிக கவலைகளினாலே நிறைந்திருக்கிறார்கள். வசனம், தேவனுடைய வார்த்தைகள் நல்ல நிலம் என்கிற இருதயத்தில் விழாமல் இருக்குமானால் ஆமென் அவனுடைய வாழ்க்கையில கவலைகள் நிறைந்திருக்கும். நாம் ஒன்றை இந்த நாளில கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் நம்முடைய கவலைகளை மாற்றுகிற தேவன். நம்முடைய கவலைகளை தேவன் தூக்கி எறிய விரும்புகிறார். உடைக்காக கவலைப்படுகிறோமா? ஆமென். நம்முடைய தேவைகளுக்காக கவலைப்படுகிறோமா? நாளைய தினத்திற்காக கவலைப்படுகிறோமா? கவலைப்பட வேண்டாம். நம் தேவையை ஆண்டவர் சந்திப்பார். நம்முடைய ஜீவனை ஆண்டவர் நிலைநிறுத்துவார். நமக்கு